அளவுக்கு அதிகமான துன்பத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது துன்பங்கள் நீங்கி நன்மை வந்து சித்திக்கும். மேலும் நமக்கு வந்து சத்ரு உபாதை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த சத்ரு உபாதை நீங்கிறதுக்காக வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தில் பிரம்மதேவர் வந்து யாகம் பண்ண அந்த யாக குண்டமே வந்து தீர்த்தமாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் வந்து காணப்படுறாரு. பாருங்க, பிரம்மதேவர் யாகம் செய்த அந்த யாக குண்டமே வந்து ஈஸ்வர தீர்த்தமாக இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. இந்த தீர்த்தத்தை வந்து நம்ம பருகும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும், திருமண தடைகள்லாம் நீங்கும், மன கவலைகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக காணப்படுவாங்க, மன பதத்தமாக காணப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த ஆலயத்துக்கு மதிய நேரத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் மற்றும் இறைவியை வழிபாடு செய்து இந்த தீர்த்தத்தை வந்து பருகி வரும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும், திருமண தடைகள்லாம் நீங்கும், எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக வந்து முடியும். உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் நவகிரகங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நவகிரக மண்டபத்தில் அனைத்து நவகிரகங்களும் சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்திலையும் சனி பகவான் மற்றும் சூரிய பகவானை வந்து பார்க்காமல் திரும்பி காணப்படுறது இந்த ஆலயத்தில் மட்டும்தான். சூரிய பகவானே வந்து எல்லா நவகிரகங்களும் பார்க்குறாங்க பாருங்கள். சனீஸ்வர பகவான் மட்டும் சூரியனை பார்க்காம திரும்பி காணப்படுறாரு. மேலும் வந்து இந்த நவகிரக மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானோட பார்வையும் குரு பகவானோட பார்வையும் நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அனலாடீஸ்வரர் சன்னதிக்கு நேர் பின்புறம் வந்து இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானோட சன்னதி அமையப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. புத்திரபாக்கியன்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தொடர்ந்து ஆறு மாதம் சஷ்டியில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது புத்திரபாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம தொட்டியம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் நாமக்கல்லிருந்து சுமார் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. திருச்சியிலிருந்து நாமக்கல் மற்றும் சேலம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து தொட்டியம் அப்படிங்கிற இடத்துல இறங்கி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். தொட்டியத்தில் இருக்கக்கூடிய மதுரகாளியம்மன் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய பாதையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். அளவுக்கு அதிகமான துன்பத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது துன்பங்கள் நீங்கி நன்மை வந்து சித்திக்கும். மேலும் நமக்கு வந்து சத்ரு உபாதை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த சத்ரு உபாதை நீங்கிறதுக்காக வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து ஆறு மாதம் சஷ்டியில் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். மேலே வந்து ரிஷப வாகனத்தில் வந்து சிவபெருமான் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறாரு. அவருக்கு அருகிலேயே விநாயகர் மற்றும் முருகன் வந்து காணப்படுறாங்க. இங்கே எல்லாரையும் தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட பூஜா கால விவரங்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தோட பூஜா கால விவரங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமர விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமர விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து காணப்படுறாங்க. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து காணப்படுறாங்க. சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சோழ மன்னர்கள் மற்றும் பாண்டிய மன்னர்களால் வந்து திருப்பணி செய்யப்பட்ட ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து நந்தி பவன் வந்து காணப்படுறாரு. இந்த நந்தி பவனுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பவனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பவனை வழிபாடு செய்துட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். பிரம்மதேவர் உருவாக்கிய யாக குண்டத்தில் வந்து அக்னி சுரூபமாக நடனமாடிய இறைவன் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் அனலாடீஸ்வரர் என்றும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக வில்வ மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக ஈஸ்வர தீர்த்தம் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், உடல் பிணியால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு உச்சிகால வேளையில் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரரை வந்து வழிபாடு செய்த பிறகு அம்பாள் சன்னதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஈஸ்வர தீர்த்தத்திலேருந்து நீரை எடுத்து நமக்கு வந்து தருவாங்க. அந்த நீரை பருகும் பொழுது தீராத உடல் பிணிகள்லாம் நீங்கும், திருமண தடையெல்லாம் நீங்கும், துன்பங்கள் நீங்கும், குழந்தை பாக்கியமின்மையெல்லாம் நீங்கி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நிருதி கணபதி வந்து காணப்படுறாரு. துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. துவாரபாலர்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அனலாடீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். பஞ்சபூத தலங்களில் அக்னிக்குரிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக பஞ்சபூத தலங்களில் அக்னிக்குரிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திரிபுர சம்காரத்துக்கு செல்லும் முன் இந்த தலம் வழியாக இறைவன் செல்லும் பொழுது பிரம்மதேவர் நடத்திய யாக குண்டத்தில் இறைவன் வந்து அக்னி சுரூபமாக நடனமாடி காட்டிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் அனலாடீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மூலவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மீன் சின்னங்கள்லாம் வந்து காணப்படுது. இந்த மாதிரி மீன் சின்னம் காணப்பட்டது அப்படின்னா பாண்டியர்களால் வந்து இந்த ஆலயத்தோட கட்டுமான பணி வந்து செய்யப்பட்டிருக்கிறதா வந்து அர்த்தம். இந்த இடத்துல பாருங்கள், மூஞ்சூறு வாகனத்தில் வந்து ஒரு முனிவர் வந்து தவம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து மூலவர் மண்டபத்தில் வந்து காணப்படுது. இங்கே வந்து விநாயகர் வந்து காணப்படுறாரு. எதிரில் பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவரோட தலைக்கு மேலே சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து சிற்பம் வந்து காணப்படுது.
எல்லாத்தையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். எதிரில் வந்து சூரிய பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் இந்த சூரிய பகவானை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அன்னை சந்திரனோட அம்சமாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் சந்திரனுக்குன்னு தனி சன்னதி கிடையாது. அம்பால வழிபாடு செய்யும் பொழுதே சந்திரனை வந்து வழிபாடு செய்த பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜ சோழனோட கல்வெட்டுகள் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. இந்த ஆலயம் வந்து சோழர்கள் மற்றும் பாண்டியர்களால் வந்து திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நால்வரோட சன்னதி வந்து காணப்படுது. நால்வரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நால்வருக்கு அருகிலேயே சப்தகன்னிகள் வந்து காணப்படுறாங்க. சப்தகன்னிகளுக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு மேலே இந்த மாதிரி கஜ வாகனத்தோடு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் சப்தகன்னிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அது மிக சிறந்த திருமண தடை நிவர்த்தி தலமாக வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியும் சப்தகன்னிகளையும் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளார நீங்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்திக்கும் இந்த சப்தகனி, அதாவது வந்து தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய இந்த சப்தகன்னிகளை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து சப்தகன்னிகளை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. குளித்தலை ஆலயத்தில் எப்படி சப்தகன்னிகள் இறைவனை வழிபாடு செய்தாங்களோ அதே மாதிரி இந்த தலத்துலையும் இங்கே இருக்கக்கூடிய அனலாடீஸ்வரரை சப்தகன்னிகள் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. பிரம்மதேவன் இந்த தலத்தில் யாகம் செய்ததால் இந்த ஊர் வந்து பிரம்மபுரம் என்றும், மத்திய மலையை அடுத்துள்ளதால் மத்தியாச்சல சேத்திரம் என்றும், திரிபுரங்களை அழித்த காரணத்தினால திரிபுர சம்கார சேத்திரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவரோட சன்னதி வந்து காணப்படுது. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருவண்ணாமலை மாதிரியே இந்த தலம் வந்து பஞ்சபூதங்களில் வந்து அக்னிக்குரிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. லிங்கோத்பவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். லிங்கோத்பவருக்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா சத்ரு சம்கார முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. இந்த மாதிரி லிங்கோத்பவருக்கு நேர் எதிரில் மயில் வாகனத்தோட முருகபெருமான் வந்து காணப்படுறது இந்த தலத்தில் மட்டும்தான். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாபகேஸ்வரர் மற்றும் பர்வதவர்த்தினி அன்னை வந்து காணப்படுறாங்க. பஞ்சாபகேஸ்வரர் மற்றும் பர்வதவர்த்தினி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சிவபெருமான தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து முருகபெருமானோட சன்னதி. அனலாடீஸ்வரர் சன்னதிக்கு நேர் பின்புறம் வந்து இந்த ஆலயத்தில் முருகபெருமானோட சன்னதி அமையப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. புத்திரபாக்கியன்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தொடர்ந்து ஆறு மாதம் சஷ்டியில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது புத்திரபாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானோட மயில் வாகனம் இடதுபுறம் கொண்டு காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்து நமக்கு சத்ருக்களால் ஏற்படக்கூடிய உபாதைகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். மேலும் மூலஸ்தானத்தில் எப்படி விமானம் வந்து காணப்படுதோ அதே மாதிரி அமைப்பில் இந்த ஆலயத்தில் சத்ரு சம்கார முருகனுக்கு வந்து விமானம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் போருக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சத்ரு சம்கார முருகனை வழிபாடு செய்துட்டு தான் போருக்கு போவார். போரில் வந்து அவருக்கு தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அனைத்து சத்ருக்களையும் வந்து அவர் நல்லபடியாக சம்காரம் செய்து போரில் வெற்றியோடு திரும்புவார். ராஜராஜ சோழனால் வழிபாடு செய்யப்பட்ட சத்ரு சம்கார முருகனை வந்து வழிபாடு செய்துவிட்டோம். அடுத்தது வந்து அப்புலிங்கம் பிருத்திவிலிங்கம் வந்து காணப்படுது. அப்புலிங்கம் பிருத்திவிலிங்கத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து மகாலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. மகாலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில நாம் தீபம் வெற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை பெறும். இந்த இடத்துல தண்டபாணியோட சன்னதி வந்து காணப்படுது. தண்டபாணியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் நவகிரகங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நவகிரக மண்டபத்தில் அனைத்து நவகிரகங்களும் சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்திலையும் சனி பகவான் மற்றும் சூரிய பகவானை வந்து பார்க்காமல் திரும்பி காணப்படுறது இந்த ஆலயத்தில் மட்டும்தான். சூரிய பகவானே வந்து எல்லா நவகிரகங்களும் பார்க்குறாங்க பாருங்கள். சனீஸ்வர பகவான் மட்டும் சூரியனை பார்க்காம திரும்பி காணப்படுறாரு. மேலும் வந்து இந்த நவகிரக மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானோட பார்வையும் குரு பகவானோட பார்வையும் நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து சித்திக்கும். அதாவது வந்து குருவோட பார்வை சூரியன் மேலே இருக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தது நம்மளோட தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தை திருத்தி அமைக்கப்படும். மேலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த யானையோட சிற்பம், யாழியோட சிற்பங்கள்லாம் வந்து நிறைந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரரும் துர்க்கையணியும் வந்து நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த துர்க்கையணியை வந்து நாம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கையணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பத்ம பீடத்தில் வந்து துர்க்கையணி வந்து காணப்படுறாங்க. துர்க்கையணியை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் வளம் வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி பூதகணங்கள் இருக்குது அப்படின்னா அது வந்து ராஜராஜ சோழனால் வந்து திருப்பணி செய்யப்பட்ட ஆலயம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். திருவாசி ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாலாம்பிகை அன்னை சன்னதிக்கு நேர் எதிரிலேயே அன்னமா பொய்கை தீர்த்தம் வந்து காணப்படும். அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அன்னை சன்னதிக்கு நேர் எதிரிலேயே வந்து ஈஸ்வர தீர்த்தம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து பருகும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா திருவாசியில் அருள் பாலிக்கக்கூடிய மாற்றுரை வரதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே காலில் தரேன். அந்த ஆலயத்திலேயும் அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரிலேயே தீர்த்த குளம் வந்து காணப்படும். இந்த ஆலயத்தில் பிரம்மதேவர் வந்து யாகம் பண்ண அந்த யாக குண்டமே வந்து தீர்த்தமாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் வந்து காணப்படுறாரு. பாருங்கள், பிரம்மதேவர் யாகம் செய்த அந்த யாக குண்டமே வந்து ஈஸ்வர தீர்த்தமாக இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. இந்த தீர்த்தத்தை வந்து நம்ம பருகும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும், திருமண தடைகள்லாம் நீங்கும், மன கவலைகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக காணப்படுவாங்க, மன பதட்டமாக காணப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த ஆலயத்துக்கு மதிய நேரத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் மற்றும் இறைவியை வழிபாடு செய்து இந்த தீர்த்தத்தை வந்து பருகி வரும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். திருமண தடைகள்லாம் நீங்கும். எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக வந்து முடியும். பிரம்மதேவர் உருவாக்கிய அந்த யாக குண்டத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதாவது தீர்த்த ரூபத்தில் வந்து காணப்படுது. இந்த யாக குண்டத்தில் தான் வந்து சிவபெருமான் வந்து அக்னி சுரூபமாக வந்து நடனமாடி காட்டியதாக வந்து நம்பிக்கையாக காணப்படுது. இந்த யாக குண்டத்தில் சிவபெருமான் நடனம் ஆடினதுனால தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் வந்து அனலாடீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த யாக குண்டத்தை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான், அகத்தியர் அனைவரும் வந்து காணப்படுறாங்க. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். திரிபுர சுந்தரி அப்படின்னா அழகு உடையவர் அப்படின்னு சொல்லி பொருள். அதாவது வந்து அழகு உடையவராக இந்த தலத்தில் வந்து அருள் பாலித்து தன்னை நாடி வரும் பக்தர்களோட தேவையை அறிந்து அதை தீர்த்து வைக்கும் இறைவியாக இந்த தலத்தில் இந்த அன்னை வந்து திரிபுர சுந்தரியாக வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அன்னை வந்து சந்திரனோட அம்சமாக வந்து காணப்படுறதுனால இந்த ஆலயத்தில் வந்து சந்திரனுக்குன்னு தனி சன்னதி வந்து கிடையாது. சூரிய பகவானுக்கு மட்டுமே சன்னதி வந்து காணப்படும். பிரம்மா செய்த யாக குண்டமே இந்த ஆலயத்தில் வந்து ஈஸ்வர தீர்த்தமாக வந்து காணப்படுறதுனால, அதுவும் இந்த அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரிலே காணப்படுறதுனால இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த திரிபுர சுந்தரி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது உடலுக்கும் உள்ளத்துக்கும் வந்து நல்ல வலிமை வந்து கிடைக்கும். உடல் வந்து குளிர்ச்சி அடையும். மேலும் இந்த தீர்த்தத்தை வந்து மதிய வேளையில் வந்து பருகி வரும் பொழுது தீராத நோய்கள்லாம் வந்து நீங்கும். அந்த காலத்தில் வந்து இந்த தீர்த்தம் வந்து அருமருந்தாக வந்து பயன்படுத்தப்பட்டது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய பைரவர் வந்து காணப்படுறாரு. இந்த பைரவரை வந்து நம்ம தேய்பிறை அஷ்டமியில் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது வில்லி, சூனியம் மற்றும் சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். கடன் பிரச்சனைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். மேலும் பைரவர் வந்து சனீஸ்வர பகவானோட அதிதேவதையாக காணப்படுறதுனால இந்த பைரவரை நம் தேய்பிறை அஷ்டமியில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். பைரவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மிகப்பெரிய பைரவராக வந்து இந்த ஆலயத்தில் இவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சுமார் ஏழு அடி உயரத்தில் இந்த ஆலயத்தில் வந்து பைரவர் வந்து காணப்படுறாரு. இப்போ வந்து பைரவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட வரலாறு, சிறப்புகள் எல்லாத்தையும் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளரும் போது மேலும் நம்ம இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம்.
அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடு சிவனே போற்றி, எல்லா தவறுக்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல திரிபுராம்பிகா சமேத அனலாடி சுவாமி திருக்கோயில், திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் தொட்டியம். இவ்வாலயத்தில் திரிபுராம்பிகனுடைய அனுக்கிரகம் பிரசித்தி பெற்றது. அம்பாளுடைய முன்பு தீர்த்த கிணறாக அமைந்திருக்கிறது. அந்த தீர்த்த கிணறு எப்படி உருவாக என்றால், பிரம்மா யாகம் பண்ணி அந்த யாகத்தில் அக்னீஸ்வரர் நர்த்தனமான காரணத்தினால் பிரம்மபுரம் துஷ்டபுரியம் என்ற இந்த கிராமத்தில் பெயர் விளங்கி கொண்டிருக்கின்றது. அம்பாளுடைய அக்னியை தணிப்பதற்காக சுவாமி அனுகிரகம் செய்த தீர்த்தத்தினால் அக்னீஸ்வர ஈஸ்வர தீர்த்தமாக இவ்வாலயத்தில் இருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசேஷமான திருவிழாக பத்து நாள் திருவிழா வைசா வைகாசி விசாகமும் நவராத்திரி விழாவும் கந்தசஷ்டி திருவிழாவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன. இவ்வாலயத்தில் காலபைரவருக்கு மாதந்தோறும் விசேஷமாக யாக யஜ்ஞ வழிபாடுகளும் ஹோம அபிஷேகங்களும் சிறப்பாக நடைபெறுவது தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மெய்யன்பர்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல திரிபுராம்பிகா அனலாடு அருள் அருட்பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோயில் நட திறந்திருக்கு நேரம் சொல்லுங்கள்.
காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் பன்னெண்டு மணிக்குள் இவ்வாலயம் திறந்திருக்கப்படும். மாலை நான்கு மணி மேல் எட்டு மணிக்குள் திறந்திருக்கப்படும். இவ்வாலயம் தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
கமலத்து அயனொடு மாலறியாத நெறியானே கோங்கு அலர்சேர் குவிமுலையால் கூறா வெந்நீர் ஆடி ஓங்கு எயில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவையல்லாது எவை யாதும் புகழேனே. சடையானே தளலாடி தயங்கு மூவிலை சூழப்படையானே பரஞ்சோதி பசுபதி மலவெல்லை விடையானே பிரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானேன் உன்னை அல்லாது உறுதுணை மற்று அறியேனே. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்த குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்த உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவதே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம்பிரானாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
வார்களல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவள்ளி கொய்யாமோ.
திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம். அதற்கு முன்னாடி நம்ம தொடங்குற காரியம் வந்து மங்களகரமாக நிறைவேறி முடியறதுக்காக வந்து ஒரு பதிகம் வந்து இருக்குது. அந்த பதிகத்தை வந்து பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
வேந்தம் மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாதப்பறையின அன்னே என்னும் நாதப்பறையின நான் முகன் மாலைக்கும் நாதரின் நாதன அன்னே என்னும். கண்ணஞ்சனத்த கருணை கடலினர் உள் நின்றொரு குவர் அன்னே என்னும் உள் நின்றொரு கிவோல பிலானந்த கண்ணீர் தருவர அன்னே என்னும். நித்தம்மனால நிரம்ப அழகிய சித்தத்திருப்பர அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தெல்னம் பெருந்துறை அத்தரணந்தர அன்னே என்னோ அத்தரணந்தர அன்னே என்னோ. ஆடர போனோட தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னோ வேடம் இருந்தவ கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னோ. நீண்ட கரத்த நெறிதரு குஞ்சிய பாண்டி நன்னாடரால் அன்னே என்னோ பாண்டி நன்னாட பரந்தலு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னோ. உன்னற்கரிய சேர் உத்தர மங்கைய மன்னுவதில் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதில் நெஞ்சில் மாலையன் காங்கில என்ன அதிசயம் அன்னே என்னோ என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெந்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னை என்னோ பள்ளி குப்பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டன் உள்ளம் கவர்வர அன்னை என்னோ. தாலி அருகின சந்தன சாந்தின ஆளன்மையால் வர அன்னை என்னோ ஆளன்மையாலும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவர் அன்னை என்னோ தாளம் இருந்தவர் அன்னை என்னோ. தையலோர் வங்கின தாவத வேடத்தர் ஐயம் புகுவர அன்னை என்னோ ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது வெண்ணே அன்னே என்னோ. கொன்றை மதியமும் கோவில மத்தமும் துன்றிய செல்னியர் அன்னே என்னோ துன்றிய செல்மியர் அண்ணல் என்னோ துன்றிய செல்வியில் மத்தம் உன் மத்தமே இன்றன கணவர் அன்னே என்னோ இன்றன கணவர் அன்னே என்னோ இன்றன கணவர் அன்னே என்னோ.
இந்த பதிகத்தை வந்து நம்ம பாடும் பொழுதோ அல்லது கேட்கும் பொழுதோ நமக்கு வந்து மங்களகரமான விஷயங்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்த்துடலாம். தாராசுரன் அப்படிங்கிற அசுரனுக்கு வந்து மூன்று மகன் வந்து இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வித்யுன்மாலி, தாரகாசன், கமலாட்சன் ஆகியோர் வந்து அவருக்கு வந்து மகன்களாக இருக்காங்க. தங்களோட வம்சாவளி தொழிலான தேவர்கள் மற்றும் மனிதர்களை வந்து துன்புறுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதற்காக பிரம்மதேவர்கிட்ட வந்து கடுமையான முறையில் வந்து தவம் பண்ணுறாங்க. அவங்களோட தவத்துக்கு மகிழ்ந்த பிரம்மதேவர் வந்து பொன் மற்றும் வெள்ளியிலான அரண்களை வந்து அமைக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணுறாரு. மேலும் வந்து ஆகாயத்தில் வந்து சஞ்சாரம் செய்துக்கிட்டே, அதாவது வந்து ஆகாயத்தில் பறந்துக்கிட்டே வந்து தேவலோகம் சென்று அவங்க தேவர்களுக்கு வந்து துன்பம் விளைவிக்கக்கூடிய அமைப்பில் வந்து வரங்களை வந்து பெற்றுறாங்க. இந்த மூணு அசுரர்களோட துன்பத்தை பொறுத்து கொள்ள இயலாத தேவர்கள் மற்றும் முனிவர்கள் சிவபெருமான்கிட்ட சென்று முறையிடுறாங்க. இவங்களோட வேண்டுதலுக்கு செவிசாய்த்த இறைவன் சிவபெருமான் பூமியை தேராகவும், சந்திரன் சூரியனை வந்து குதிரைகளாகவும், பிரம்மனை வந்து சாரதியாகவும், மகா மேருமலையை வந்து வில்லாகவும், ஆதிசேஷனை வந்து வில் நாணாகவும், திருமாலை வந்து வாயுவாகிய சிறகாக அமைத்து அக்னியை முனையாக கொண்ட அம்பாகவும், மற்ற தேவர்களை வந்து போர்க்கருவிகளாக கொண்டு சிவபெருமான் வந்து போர்க்களத்துக்கு வந்து செல்றாரு. அவ்வாறு போர்க்களத்துக்கு செல்லும் பொழுது இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் பிரம்மதேவர் ஒரு யாகம் குண்டம் அமைத்து யாகம் செய்துட்டு இருக்காரு. அந்த யாக குண்டத்தில் வந்து அக்னி சுரூபமாக வந்து நடனமாடி காமித்த பிறகு போருக்கு சென்று அந்த அசுரர்களோடு போரிட்டு அவர்களை வந்து சிவபெருமான் வந்து வீழ்த்திடுறாரு. அசுரர்களை வந்து வீழ்த்துறதுக்காக சிவபெருமான் விட்ட அம்பின் பொறி தொற்று சென்ற இடம் வந்து துஷ்டபுரியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காலப்போக்கில் மருவி துஷ்டபுரியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட இந்த பகுதி தொட்டியம் அப்படின்னு சொல்லி தற்போது வந்து அழைக்கப்படுது. சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். நம்ம வந்து பணி செய்யக்கூடிய இடம் அல்லது வந்து தொழிலில் வந்து நமக்கு ஏதாவது வந்து சத்ரு உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய திரிபுர சுந்தரி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஆதி காலத்தில் ராஜராஜ சோழன் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் மற்றும் இந்த தலத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சத்ரு சம்கார முருகனை வழிபாடு செய்த பிறகு தான் போருக்கே செல்வார். அவருக்கு வந்து போரில் வந்து தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் தொடங்கும் காரியம் அனைத்திலும் வந்து நமக்கு வந்து வெற்றியை வந்து சித்திக்கும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலே வந்து சிறப்பு பெற்ற தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தொட்டியத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அனலாடீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரம் வந்து காணப்படுது. வில்வ மரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
திருவண்ணாமலையில் வந்து எப்படி சிவபெருமான் அக்னி சுரூபமாக காணப்படுறாரோ அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்தில் அக்னி சுரூபமாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பஞ்சபூத தலங்களில் இந்த தலமும் வந்து அக்னிக்குரிய தலமாக வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட கோசாலையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரதோஷ வேளையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறும். தொட்டியத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்களும், குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்பட்டவங்களும், தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். மேலும் வந்து துன்பத்தால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து நன்மையே சித்திக்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.